அப்போ அப்படியே அப்போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துருவார். நெஞ்சு வலிச்சு திண்ணையில் உட்காந்துருவார். டக்குன்னு தண்ணி எடுத்துருவா அப்படின்னு தண்ணி எடுத்துட்டு வருவாங்க. சரிம்மா சரிம்மா, நீங்கள் நான் இதுக்கு போயிட்டு வரேன், சபாவுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ராமா ஸ்கிரிப்ட் நோட்டை எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு முன்னாடி அந்த கடுதாசியை பத்திரிக்கையை கிழிச்சு போட்டுட்டு போவார். அதுக்கப்புறம் கல்யாணம். அந்த கல்யாணத்துக்கு சிவாஜி சார் போகணும். ஏற்கனவே சிவாஜி சாருடைய நண்பர் வந்து சொல்லியிருப்பார், உங்கள் தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு கூப்பிட்டீங்க, நடக்கிறதுக்கு கல்யாணத்துக்கு அன்னைக்கு கூப்பிட்டீங்க, என்னால் வர முடியாமல் போயிடுச்சு, அதனால அதை காரணமாக வச்சுக்கிட்டு என் பொண்ணு கல்யாணத்துக்கு வராமல் இருந்துடாதீங்க ரங்கதுரை அண்ணன், நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும், அது எனக்கு பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்போ சிவாஜி சார் அப்படி போவார். அப்படி போய் கல்யாண மண்டபத்தில் போய் உள்ளே வருவார். டயலாகே கிடையாது சிவாஜி சாருக்கு, டயலாகே கிடையாது. அப்படியே போவார். அங்கே கல்யாண பரபரப்பு.